நம்ம தமிழ்நாட்டில் இல்லை, நம்ம இந்தியாவில் இல்லை, ஆனால் இந்த உலகத்திலேயே வந்து மோஸ்ட் இண்டஸ்ட்ரியல் ஹப்னு சொல்கிறது வந்து கொங்கு மண்டலம் தான். அது ஏன் கொங்கு மண்டலம் சொல்கிறாங்கன்னா, இண்டஸ்ட்ரியல் டைவர்சிஃபிகேஷனாக இருக்குது. ஈரோடு, கோயம்புத்தூர், திருப்பூர், கரூர், சேலம், நாமக்கல் இந்த ஆறு டிஸ்ட்ரிக்குமே வந்து மோஸ்ட் இண்டஸ்ட்ரியல் ஹப்பாக இருக்குது. வாங்க இந்த வீடியோவில் அதை பற்றி நம்ம பார்ப்போம். உன் திறமையை நீயே சந்தேகப்படாதே, வருங்காலம் என்பது நாம் உருவாக்குவது தான். வணக்கம், நான் உங்கள் நண்பன் தமிழ்ச்செல்வன். இது Kingston voice channel. Industrial டைவர்சிஃபிகேஷன்னா என்ன? தொழில், தொழில் சார்ந்த நகரங்கள், இதுக்கு பேர் தான் வந்து இண்டஸ்ட்ரியல் டைவர்சிஃபிகேஷன். நம்ம இந்த உலகத்திலே வந்து கொங்கு மண்டல பகுதி மட்டும்தான் வந்து இண்டஸ்ட்ரியல் டைவர்சிஃபிகேஷனாக இருக்குது. கோ கோயம்புத்தூர், ஈரோடு, திருப்பூர், சேலம், நாமக்கல், கரூர் இந்த பகுதியில் வந்து தொழில் சார்ந்த நகரங்கள்லாம் இருக்குது. அதாவது தன்னோட நாட்டுக்காக வந்து நாட்டோட ஜிடிடிபி க்ரோத்தை வந்து இன்க்ரீஸ் பண்ணுது. வாங்க நம்ம ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்டாக என்னென்ன வளர்ச்சியாக இருக்குது, எவ்வளோ ஜிடிடிபி க்ரோத் இருக்குன்னு பார்ப்போம். கொங்கு மண்டலம் எடுத்துட்டாவே வந்து உங்களுக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஞாபகத்துக்கு வர்றது வந்து கோயம்புத்தூர். ஆமாங்க, ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது வந்து கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்ட் தான். இந்த கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்ட் வந்து கடந்த ஃபினான்ஷியல் இயரில் வந்து கிட்டத்தட்ட ஜிடிடிபி க்ரோத் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி எண்பத்தி ஆறாயிரம் கோடி. இது கோயம்புத்தூரோட ஜிடிடிபி க்ரோத் வந்து தமிழ்நாட்டிலே வந்து எல்லா டிஸ்ட்ரிக்ட் கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. இது எதனால் அதிகமாக இருக்குன்னா, நிறைய இண்டஸ்ட்ரியல் ஹப்ஸ் இருக்குது. எக்ஸாம்பிள் சொல்லணுன்னா உங்களுக்கு வந்து மோட்டாரு, பம்ப்ஸு, டெக்ஸ்டைல்ஸு, மில்ஸு, இது போக அக்ரிகல்ச்சர் ஃபார்மிங் இங்கே நிறையா இருக்குது. இது மட்டும் இல்லாமல் வந்து கோயம்புத்தூரில் வந்து டெவலப்பிங் இண்டஸ்ட்ரீஸ், டெவலப்பிங் இண்டஸ்ட்ரீஸில் வந்து மெயினாக வந்து பெரும் பங்களிப்பு வந்து ஈவிஸும் வந்து ஐடி செக்டார்ஸும் இருக்குது. திருப்பூர், திருப்பூர் பற்றி உங்களுக்கு யாருக்குமே வந்து தெரியாத ஒன்று சொல்கிறேன்னு தெரிஞ்சுங்க. ஃப்யூச்சர் டெவலப்மெண்ட்ஸில் வந்து ஐடி டயர் டூ செக்டார் வரப்போகுது. அதாவது விப்ரோ, டைடில் பார்க் இந்த மாதிரியான ஐடி செக்டார்ஸ் வரப்போகுது. திருப்பூர்னாவே ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு ஞாபகத்துக்கு வர்றது வந்து T-shirt, T-shirt knitwear capital of India. Tiruppur டிஸ்ட்ரிக்டோட க லாஸ்ட் ஃபினான்ஷியல் இயர் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஜிடிடிபி க்ரோத் வந்து ஒரு லட்சத்தி பதினாறாயிரம் கோடியாக இருக்குது. ஈரோடு, ஈரோடை பற்றி உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஈரோடுனா ஃபஸ்ட்டு வந்து நமக்கு ஞாபகத்துக்கு வர்றது வந்து மஞ்சள். மஞ்சள் மட்டும் இல்லாமல் வந்து இங்கே leather tanning, rice mills, textiles இந்த மாதிரி நிறையா இண்டஸ்ட்ரியல் இது நிறையா இருக்குது. இதோட லாஸ்ட்டு ஃபினான்ஷியல் இயரோட ஜிடிடிபி க்ரோத் பார்த்தோம்னா கிட்டத்தட்ட வந்து எழுபதாயிரம் கோடியாக இருக்குது. இதோட ஃப்யூச்சர் டெவலப்மெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ரீ ரினியூவபிள் எனர்ஜி, இது மட்டும் இல்லாமல் வந்து விண்ட் டர்பைன் ட்ரைனிங்கை ப்ரோக்ராமை ஸ்டார்ட் பண்ணியிருக்கு. அடுத்து நம்ம பார்க்க போகிற ஊர் வந்து எந்த ஊர் பார்த்தீங்கன்னா சேலம் டிஸ்ட்ரிக்ட். சேலம் வந்து இண்டஸ்ட்ரியல் ஹப்பாக இருக்குது. இது எதனாலனா மெயினாக வந்து இங்கே ஸ்டீல் பிளான்ட்ஸ் வந்து நிறையவே வந்து இங்கே தயாரிக்கிறாங்க. அது போ அது மட்டும் இல்லாமல் வந்து விவசாயம், விவசாயத்தில் வந்து நம்ம பார்த்தோம்னா மா மாம்பழம், மாம்பழம்னா வந்து சேலம் தான், சேலம்னா மாம்பழம் தான். அது மட்டும் இல்லாமல் வந்து இங்கே ஜவ்வரிசியும் இங்கே தான் உற்பத்தி பண்ணுறாங்க. இது பெரிய லெவலில் வந்து க்ரோத் ஆகுது. சேலம் டிஸ்ட்ரிக்டோட வந்து ஜிடிடிபி க்ரோத் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கடந்த வருஷம் மட்டும் கிட்டத்தட்ட வந்து தொண்ணூற்றி நாலாயிரம் கோடியாக இருக்குது இதோட வளர்ச்சி. நாமக்கல் நாமக்கல்லாம் வந்து நம்ம ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஞாபகத்துக்கு வர்றது வந்து கண்டிப்பாக வந்து முட்டை, கோழி முட்டை. இது எல்லாத்துக்குமே வந்து நல்லாவே புரிஞ்சிருக்கும். இது வந்து இந்த எக் எக்ஸ்போர்ட் பண்ணியுமே மட்டும் கிட்டத்தட்ட வந்து பல டேர்ன் ஓவர் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு வந்து ரெண்டு லட்சம் கோடிக்கு மேலே வந்து எக்கை எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க. இது மட்டும் இல்லாமல் வந்து லாரி லாரி பில்டிங், அதோட லா லாஜிஸ்டிக் அண்ட் லாஜிஸ்டிக் டிரான்ஸ்போர்ட் இந்தியா முழுக்க இது கனெக்ட் ஆகுது இவங்களோட லாஜிஸ்டிக் கனெக்டிவிட்டி. மட்டும் இல்லாமல் வந்து நம்ம நாமக்கல் டிஸ்ட்ரிக்டோட வந்து ஜிடிடிபி க்ரோத் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, லாஸ்ட் ஃபினான்ஷியல் இயரில் கிட்டத்தட்ட எண்பத்தி மூணாயிரம் கோடியாக இருக்குது. அடுத்து நம்ம பார்க்க போகிற ஊர் வந்து கரூர். இந்த கரூர் வந்து எதுக்கு ஃபேமஸ்னால் வந்து ஹோம் டெக்ஸ்டைலோட எக்ஸ்போர்ட் ஹப்பாக இருக்குது. இதோட லாஸ்ட் ஃபினான்ஷியல் இயரில் வந்து ஜிடிடிபி க்ரோத் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து இருபத்தி எட்டாயிரம் கோடியாக இருக்குது. இந்த கொங்கு மண்டலம் வந்து இதனால் மட்டும் வந்து இண்டஸ்ட்ரியல் டைவர்சிஃபிகேஷனாக மாறல. இதுக்கு பேக் போனாக வந்து ஹெல்த் கேரு, எஜுகேஷன் இது எல்லாமே இருக்குது. எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட முந்நூறுக்கும் மேற்பட்ட காலேஜுகஸ் இங்கே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வந்து நூறுக்கும் மேற்பட்ட ஏ ஒன் ஹாஸ்பிட்டல் இங்கே இருக்குது. எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா பிஎஸ்ஜி, கேஎம்சிஹெச், குப்புசாமி நாயுடு, ராமகிருஷ்ணா, இந்த மாதிரி பல இன்ஸ்டியூட் இருக்குது. பல இந்த எல்லா இன்ஸ்டியூட்டுமே வந்து ஏ ஒன் கேட்டகரியில் வருது. இது மட்டும் இல்லாமல் வந்து ஹெல்த் கேர், எஜுகேஷனை தாண்டி டூரிசமும் அட்ராக்ஷன் இங்கே பண்ணுது. கிட்ட பார்த்தீங்கன்னா ஊட்டி, ஏற்காடு நிறையா டேம்ஸ் இருக்குது. கிட்டத்தட்ட டேம்ஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா அறுபதுக்கும் மேற்பட்ட டேம்ஸ் இங்கே இருக்குது. இப்போ வரைக்கும் நான் சொன்னது எல்லாமே வந்து கொங்கு மண்டல பகுதியில் வந்து இது காலங்காலமாக வந்து நடைமுறையில் இருக்குது. இது மட்டும் இல்லாமல் வந்து ஃப்யூச்சர் க்ரோத் எப் எதை டிபெண்ட் பண்ணி போக போகுதுன்னா வந்து செமிகண்டக்டர், குளோபல் மார்க்கெட் ட்ரேடிங், இது மாதிரி electronics, E V energy, E V green potential energy, இது எல்லாமே வந்து ஃப்யூச்சர் க்ரோத்தாக இருக்குது. ஃபுட் இண்டஸ்ட்ரியில் பார்த்தோம்னா food chain, food branding, textile branding, இது எல்லாமே வந்து ஃப்யூச்சர் க்ரோத்தாக இங்கே இருக்குது. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இந்த மாதிரி ஒரு இண்டஸ்ட்ரியல் டைவர்சிஃபிகேஷனை வந்து எங்கேயாச்சும் பார்த்துருக்கீங்களா? பார்த்துருந்தா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இது Kingston voice சேனல். நன்றி.